Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். தங்கமயில எல்லாரும் கேள்வி கேட்டதால் தங்கமயில் பதில் பேச முடியாமல், என்னை எல்லாரும் மன்னிச்சிருங்க, அதுக்காக என் வீட்டுக்கு என்னை அனுப்பிடாதீங்க, நான் இந்த வீட்டில் பொறுப்பான மருமகளாகவே இருந்துக்கிறேன், மாமா நீங்களாவது பேசுங்கன்னு பாண்டியன் முன்னாடி மன்னிப்பு கேட்குறாங்க. ஆனால் இங்கே பாண்டியன், கோமதி, குழலி, அரசின்னு எல்லாரும் தங்கமயில் மேலே ரொம்ப கோபமாக இருந்ததால் தங்கமயிலை கண்டுக்காம சீக்கிரமாகவே தங்கமயிலை தன்னுடைய வீட்டிலேருந்து அனுப்பிடணும், பாக்கியமும் மாணிக்கமும் வந்து தங்கமயிலை கூப்பிட்டு போனால் போதும், இனி சரவணனோட வாழ்க்கை தான் முக்கியன்ற ஒரு எண்ணத்தில் இருக்க தங்கமயில் எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுட்ருக்காங்க. உடனே இங்கே ராஜி யோசிக்கிறாங்க, தங்கமயிலக்கா முன்னாடி இந்த உண்மையை சொல்லியிருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது, எங்ககிட்ட சொல்ல வேண்டாம், ஆனால் சரவணன் மாமா கிட்ட சொல்லியிருக்கணும்ல, எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்காங்க, பொய் சொல்லியிருக்காங்க, ஏமாத்திருக்காங்க, ஆனால் இன்னும் தங்கமயிலக்கா திருந்துற மாதிரி தெரியலன்னு யோசிக்கிறாங்க ராஜி. ஏன்னா இப்போ கூட நகையை பற்றி அவங்க சொல்லாம தானே இருக்காங்க அப்படின்னு ராஜி ரொம்ப யோசிக்கிறாங்க. வீட்டுக்கு வந்த பாக்கியமும் மாணிக்கமும் ரொம்ப சந்தோஷமாக பேசும்போதே கோமதி அவங்களுக்கு சரியான பதில் கொடுக்குற மாதிரி நடந்த எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. அவங்கள கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டு, உங்கள் பொண்ணு தங்கமயிலோட லட்சணம் என்னன்னு எங்களுக்கு ரொம்ப தெளிவாக தெரியும், இனியும் பொய் சொல்லி நடித்து ஏமாத்தாதீங்க, உங்கள் பொண்ணை கூப்பிட்டுட்டு இங்கேருந்து கிளம்புங்கன்னு சொல்ல உடனே பாண்டியனும் ஆமாம் கோமதி சொல்கிறது சரிதான், இங்கே செந்திலா இருக்கட்டும் கதிரா இருக்கட்டும் அவங்க விரும்பின வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டாங்கன்னு இப்போ வரைக்கும் ராஜியவும் மீனாவையும் நான் கொஞ்ச நாள் மருமகளாக ஏற்றுக்காம இருந்தேன். ஆனால் தங்கமயில் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா மற்றவங்க முன்னாடி தங்கமயில தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினேன், பெருமையாக பேசினேன், பாராட்டி பேசினேன், நம்ம வீட்டுக்கு நல்ல மருமக கிடச்சிருக்காங்கன்னு நினச்சி சந்தோஷப்பட்டேன். இப்போ தானே தெரியுது உங்களுடைய லட்சணம் என்னன்னு. இதுக்கு மேலே தங்கமயிலை பற்றி யாரும் பேச வேண்டாம், சப்போர்ட் பண்ண வேண்டாம், உங்கள் பொண்ணை கூப்பிட்டுட்டு உங்கள் வீட்டுக்கு கிளம்புங்க, இதுக்கு மேலே பேச ஒன்றுமே கிடையாது, நீங்கள் எங்களுக்கு சம்மந்தியும் கிடையாது, சரவணன் வாழ்க்கையை எப்படி அமைச்சு கொடுக்கணும்னு எனக்கு தெரியும், இது என்னுடைய முடிவு மட்டும் இல்லை, என் பையன் சரவணனோட முடிவும் தான். இனியாவது சரவணன் நிம்மதியாக அந்த வீட்டில் இருக்கணும்னா தங்கமயில் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, அவ்வளவுதான் சொல்ல முடியும். நீங்கள் சம்மந்தின்னு பேசினாலும் சரி, இனி தங்கமயில் அழுதுகிட்டே மன்னிப்பு கேட்டாலும் சரி, நாங்கள் யாரும் மனசு மாற தயாரா இல்லைன்னு சொல்ல உடனே கோமதி, அதான் என் வீட்டுக்காரர் தெளிவாக சொல்லிட்டாருல, கூப்பிட்டு போங்க உங்கள் பொண்ணை, இனியும் தங்கமயில் இங்கே இருந்தா நாங்கள் யாரும் இங்கே இருக்க முடியாது, தங்கமயில் அவளுடைய வாழ்க்கைக்காக இன்னும் என்னெல்லாம் செய்வான்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிடுறாங்க கோமதி. உடனே பாக்கியம் அழுதுகிட்டே, என்ன சம்மந்தி இப்படி பேசுறீங்க, நான் தான் பொய் சொன்னேன், தங்கமயிலுக்கும் இந்த பிரச்சனைக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, நீங்கள் இப்படி பேசுறதெல்லாம் என்னால் புரிஞ்சிக்க முடியலன்னு சொல்கிறாங்க. பரவாயில்லைங்க, நீங்கள் எல்லாரும் திட்டம் போட்டு ஏமாத்திருக்கீங்க, அவ்வளவுதான். நீங்கள் பொய் சொல்லியிருந்தாலும் உங்கள் பொண்ணு தங்கமயில் எங்ககிட்ட உண்மையை சொல்லியிருக்கலாம்ல, நீங்கள் தங்கமயில் கிட்ட உண்மையை சொல்லிடாதன்னு சொன்ன உடனே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டா.
இங்கே வீட்டில் நீங்கள் பிரச்சனை செய்யறது மட்டும் இல்லாமல் கடைக்கு வேற இங்கே சம்மந்தி அனுப்பி வச்சிங்கல்ல, நாங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டோங்க. கடைக்கு நீங்கள் எதுக்கு வந்தீங்க, என்னென்ன செய்ய நினச்சிங்கன்னு உங்கள் குடும்பத்தை பற்றி எங்களுக்கு தெளிவாக தெரியும். முதல்ல கிளம்புங்க, நாங்கள் இனி உங்ககிட்ட பேச விரும்பவே இல்லை. பாருங்க, தெரிஞ்சவங்க எல்லாரும் இங்கே வீட்டுக்கு முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அவங்க கேட்குற கேள்விக்கு நாங்கள் என்ன பதில் சொல்லட்டும்? இப்போ இங்கேருந்து நீங்கள் போகலை அவ்வளவுதான் அப்படின்னு சொன்ன உடனே பாக்கியம் அழுதுகிட்டே தங்கமயில கூப்பிட்டுட்டு அங்கேருந்து வெளியில் வர இங்கே தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க எல்லாரும் என்னாச்சுன்னு கேட்குறாங்க. உடனே இங்கே தங்கமயில் வந்து அழுதுகிட்டே அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. உடனே அங்கே வந்த பாண்டியனும், இது என்னுடைய குடும்ப பிரச்சனை, நீங்கள் எல்லாரும் வந்து ஏன் கேள்வி கேட்குறீங்க, யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏற்கனவே இந்த பாண்டியன் வீட்டில் அரசியோட பிரச்சனை, இப்போ சரவணனோட பிரச்சனையா, அப்போ தங்கமயில் இவங்க வீட்டு மருமகளா வந்து வந்தது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டில் உள்ள எல்லாரையும் ஏமாத்திட்டாங்களா அப்படின்னு தங்கமயிலை பற்றி அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாருமே பேசிக்கிறாங்க. தங்கமயில் தலை குனிஞ்சுக்கிட்டு அங்கேருந்து அழுதுகிட்டே கிளம்பி போயிடுறாங்க. சரவணன் பாண்டியன் கிட்ட மன்னிப்பு கேட்குறாரு. அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா, எல்லாரும் உங்களை கேள்வி கேட்குறாங்க, நான் தான் அதுக்கு காரணம் இல்லைப்பா அப்படின்னு சொல்லும்போது, இல்லை சரவணா நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லும்போது உடனே அங்கே வீட்டுக்கு வந்த செந்திலும், ஆமாப்பா இப்பயாவது புரிஞ்சுக்கிட்டீங்களே, அண்ணனோட வாழ்க்கையில இவ்வளோ பிரச்சனை வந்திருக்குன்னா அதுக்கு காரணம் நீங்கள் தான். நாங்கள் விரும்பின வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கிட்டோன்னு எப்போ பார்த்தாலும் என்னையும் கதிரையும் திட்டிக்கிட்டே இருப்பீங்களே, எங்கள் வாழ்க்கையில இந்த மாதிரி பிரச்சனை வரல, அப்படியே பிரச்சனை வந்தாலும் எப்படி சமாளிக்கணும்னு எங்களுக்கு தெரியும், உங்ககிட்ட வந்து நிற்க மாட்டோம். ஆனால் அண்ணனுக்கு நீங்கள் தானே வந்து பொண்ணு பார்த்தீங்க, கல்யாணத்தை செஞ்சு வச்சிங்க, அப்போ அந்த குடும்பத்தை பற்றி சரியாக விசாரிக்க வேண்டிய பொறுப்பு உங்ககிட்ட தானே இருக்கணும். ஆனால் நீங்கள் அப்படியெல்லாம் செய்யாமல் இப்போ சரவணன் அண்ணன் இப்படி தலை குனிஞ்சி அழுதுகிட்டே நிற்கிறதுக்கு காரணம் தங்கமயில் மட்டும் இல்லை, நீங்களும் தான்ப்பா அப்படின்னு பேசுகிறாரு செந்தில். எப்போ பார்த்தாலும் நீங்கள் செய்கிறது மட்டும்தான் சரின்னு உங்களுக்கு தோணும்ல, அதனால தான் நாங்கள் எல்லாரும் எவ்வளோ கஷ்டப்படுறோன்னு சரவணன் அண்ணனை பார்த்தாவது புரிஞ்சுக்கோங்க. நாங்கள் பேச வரதை கொஞ்சமாவது கேளுங்கப்பா. முன்னாடியே சரவணன் அண்ணன் என்ன பேச வராருன்னு கேட்டிருந்தா, தங்கமயிலுக்கு சப்போர்ட் பண்ணாமல் இருந்திருந்தா அண்ணன் அப்போவே உண்மையை சொல்லியிருப்பாங்க. இம்புட்டு நாள் தங்கமயிலை நம்ம நம்பியிருக்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல. பாருங்க அவங்க என்னெல்லாம் பொய் சொல்லியிருக்காங்கன்னு. இன்னும் இந்த கல்யாணத்துக்கு அவங்க வீட்டில் உள்ளவங்க என்னெல்லாம் பொய் சொன்னாங்கன்னு வேற தெரியல. இப்போ என்னவோ அவங்கள அனுப்பிட்டீங்க, ஆனால் சரவணன் அண்ணன் வாழ்க்கை என்ன ஆகுறது? நீங்கள் எப்பயும் போல சரவணன் அண்ணன் உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு கடையில் இருந்தால் மட்டும் போதும்னு நினைக்கிறீங்களா? எங்களை பற்றி தான் யோசிக்கல, இனி அண்ணனை பற்றியாவது யோசிங்க. நல்ல வேலை அந்த கடையில் வேலை பார்க்க மாட்டேன்னு எனக்குன்னு கண்டிப்பாக ஒரு வேலை இருக்கணும்னு நானும் மீனாவும் ஒரு முடிவெடுத்து இந்த வீட்டிலேருந்து வெளியில் போனது ரொம்ப சரியான முடிவு தான் இப்போ எனக்கு தோணுது. இந்த வீட்டில் இருந்தால் சரவணன் அண்ணன் மாதிரி தான் ஒரு முடிவெடுக்க முடியாமல் நாங்களும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்திருப்போம். இனியாவது எங்களை கவனிக்க வேண்டாம்.
உங்கள் பையன் சரவணனையாவது நல்லா பார்த்துக்கங்க, உங்களால தான் அண்ணனுக்கு இப்படி ஒரு நிலைமை அப்படின்னு செந்தில் பேசின உடனே கதிரும், ஆமாப்பா நம்ம இந்த கல்யாணத்தை செஞ்சு வைக்கிறதுக்கு முன்னாடி அவங்க வீட்டில் உள்ளவங்களை பற்றி கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சிருக்கலாம். தங்கமயில் அண்ணியை பற்றியும் நம்ம ஒன்றுமே கேட்டு விசாரிக்கவும் இல்லை. அந்த குடும்பத்து மேலே உங்களுக்கு ஏன் தான் அவ்வளோ நம்பிக்கை வந்ததுன்னு தெரியல. எங்கள் பேச்சை நீங்கள் கேட்டிருக்கலாம்ப்பா அப்படின்னு இங்கே கதிரா இருக்கட்டும் செந்திலா இருக்கட்டும் எல்லாருமே இங்கே பாண்டியன் மேலே தான் தப்பு இருக்குன்ற மாதிரியே பேச உடனே சரவணன், போதும் போதும், அப்பாவை பற்றி இப்படிலாம் பேசாதீங்க. என் வாழ்க்கையை பற்றி நான் யோசிச்சதில்லை. அப்பா என்ன சொல்கிறாரோ அதுதான் என் வாழ்க்கையில் நடக்கணும், அவ்வளவுதான். அப்பா நான் வேணும்னா கடைக்கு போகட்டுமாப்பா அப்படின்னு சரவணன் கேட்க, வேண்டாம் சரவணா, நீ வீட்லேயே ரெஸ்ட் எடு. சொல்லப்போனா என்னால தான் பிரச்சனை வந்திருக்கு. நீ விரும்பின வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுத்துருந்தா நீ இப்படி இப்படி ஒரு நிலைமையில வந்து நின்றுக்க மாட்ட. அதெல்லாம் கதிரும் செந்திலும் சொன்னதுக்கு அப்புறமா தான் எனக்கே புரியுது. சொல்லப்போனால் மற்றவங்க முன்னாடி என் பையன் தலை நிமிர்ந்து நிற்கணும்னு நினச்சேன். அவன் விரும்பின வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு நான் நினைக்கல. அதனால தான் நமக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துருச்சு. இனி என்ன செய்ய போறேன்னு தெரியல. ஆனாலும் எப்பயும் உனக்கு துணையா நான் இருப்பேன் சரவணா அப்படின்னு ஆறுதலாக பேசிட்டு இருக்காரு பாண்டியன். உடனே மீனா சொல்றாங்க செந்தில்கிட்ட, போதுங்க, இதுக்கு மேலே மாமாவை பற்றி பேசாதீங்க. மாமாவும் அத்தையும் ரொம்ப பாவம். நீங்கள் பேசுகிற பேச்சால அவங்க ரொம்ப மனசு வேதனைப்படுவாங்க. நம்ம கிளம்பலாம் அப்படின்னு தேவையில்லாமல் பிரச்சனை செய்யணும்னு நினச்ச செந்தில கூப்பிட்டுட்டு மீனா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. சரவணன் தன்னுடைய ரூமுக்கு போறாரு. தங்கமயில் கிட்ட சரவணன் சந்தோஷமா பேசினது, தங்கமயில் முதல் முதல்ல இந்த வீட்டுக்கு மருமகளா வந்ததுன்னு எல்லாத்தையும் உட்காந்து நினச்சி பார்த்துட்டு இருக்காரு. தன்னுடைய ரூம்ல உட்காந்து இங்க தன்னுடைய வாழ்க்கையை நினச்சி சரவணன் ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாரு. இங்க வெளியில இருக்கிற பாண்டியன் கோமதி கிட்ட சொல்றாங்க, பாத்தியா என் பசங்க யாரும் என்னை புரிஞ்சுக்கல. இங்க செந்தில் ஒரு பக்கம் கேள்வி கேட்க கதிரும் செந்தில் பேசுறது எல்லாமே சரின்னு வந்து சொல்றதெல்லாம் கேட்டு என்னால் தாங்கிக்க முடியல கோமதி. ஒரு வேளை நான் இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல அப்பாவா இல்லையோ, இவங்க பேச்சை கேட்காம நான் எடுக்கிற முடிவு தான் சரின்னு ரொம்ப அடம்பிடிக்க போய் தான் சரவணனுக்கு இப்படி ஒரு வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுத்துட்டேன்னா சரவணனோட வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கணும்னு நினச்சேன். என்னாலேயே என் பையனுக்கு இவ்வளோ பிரச்சனை வந்துருச்சே அப்படின்னு இங்கே வந்து சரவணனோட வாழ்க்கையை நினச்சி கண் கலங்கி பேசிட்டு இருக்காரு பாண்டியன். தங்கமயில தன்னுடைய வீட்டுக்கு கூட்டிட்டு போன பாக்கியம் தங்கமயில் கிட்ட சொல்றாங்க, தங்கமயிலு நீ எதுக்கு அழுதுகிட்டே இருக்க? அவங்க எல்லாரும் கண்டிப்பா உன்னை தேடி வருவாங்க. நான் தேடி வர வைப்பேன். அது மட்டும் இல்லை, மாப்பிள்ளை மட்டும் கொஞ்ச நாளையில உன்னை ஏத்துக்கலன்னு வையேன், அப்புறம் நான் சும்மா விட மாட்டேன். அந்த வீட்டில் உள்ள யாரையும் நான் நிம்மதியா இருக்க விட மாட்டேன். பெரிய கடைக்கு வேணும்னா அந்த பாண்டியன் ஓனரா இருக்கலாம், அதுக்குன்னு தன்னுடைய பையன் வாழ்க்கை முக்கியம்னு இப்படி ஒரு முடிவு எடுக்கிறதா? நீ அந்த வீட்டு மருமகன்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு யாருக்குமே கொஞ்சம் கூட இல்லை. உன் மேல அவங்களுக்கு அக்கறையும் இல்லை, உண்மையான பாசமும் இல்லை. அதனால தான் பிரச்சனைன்னு தெரிஞ்ச உடனே என்னவோ பெருசா பொய் சொல்லிட்டோன்னு உடனே அனுப்பி வச்சுட்டாங்க பாரு. இத்தனை நாள் உன்னுடைய மாமியார் யோசனை பண்ணி வச்சிருந்தாங்க போல, உனக்குன்னு ஒரு பிரச்சனை வந்தா தங்கமயில உடனே அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பிடணும்னு. பாத்தியா என்னை பேசவே விடலைன்னு சொல்ல போதுமா? இன்னும் என்னதான் பேச வேண்டியிருக்கு? நீ சொன்ன பொய்யால தானம்மா நான் மறுபடியும் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கேன். இனியும் அந்த வீட்டுக்கு போகணும்னு மட்டும் சொன்னேன் அவ்வளவுதான். உன்கிட்டையும் சொல்லாம அப்பா கிட்டையும் சொல்லாம எங்கேயாவது கிளம்பி போயிருவேன். ஆனா அந்த வீட்டுக்கு மட்டும் மருமகளா நான் போக மாட்டேம்மா. அவங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் பேச முடியாம நான் தலை குனிஞ்சு அவமானப்பட்டு நின்றுருக்கேன். அதுக்கெல்லாம் காரணம் நீதானம்மா. நீதானம்மா என்னை பொய் சொல்ல சொன்ன. இந்த கல்யாணம் வேணும்னு உன்கிட்ட கேட்டனா? இல்ல அந்த சரவணனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் ஆசைப்பட்டேனா விரும்பினனா? இல்லையே. நீயா அமைச்சு கொடுத்த வாழ்க்கை, அந்த வாழ்க்கையும் சந்தோஷமா அமையலன்னு நானே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். மறுபடியும் பாண்டியன் மாமாவை பத்தியும் அவங்க வீட்டில் உள்ளவங்களை பத்தியும் பேசாதம்மா. நம்ம இன்னும் என்ன செய்யணுன்றத யோசிக்க வேண்டாம். கொஞ்ச நாள் நான் நிம்மதியாக அந்த வீட்டில் இருக்கேம்மான்னு சொல்லும்போது, அது எப்படி தங்கமயிலு, நீ இந்த வீட்டில் இருந்தா இங்க உன் தங்கச்சி சுடரை பத்தி யார் யோசிப்பா? இங்க சுடருக்கும் கல்யாணம் ஆகணும்ல, தன்னுடைய படிப்பை முடிக்க போறா உன்னுடைய தங்கச்சி. அப்புறம் நீ இந்த வீட்டில் இருந்தா சுடரோட வாழ்க்கை என்ன ஆகும்னு யோசிக்க மாட்டியான்னு கேட்ட உடனே இப்படியே சொல்லி சொல்லி தானம்மா நீ பொய் சொல்லி அந்த வீட்டுக்கு என்ன அனுப்புன. மறுபடியும் இப்படி பேசினா எப்படிம்மா? நானும் உன்னுடைய பொண்ணு தானே. நானும் நல்லா படிச்சிருந்தா அவங்க முன்னாடி சரியா பதில் பேசியிருப்பேன். எனக்கு தான் படிக்க பிடிக்கலன்னு வீட்டிலேயே இருந்து வீட்டு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேனே. நான் சொன்னது பொய் தானம்மா? அதனால தானம்மா நான் அந்த வீட்டு மருமகளாக இருக்கக்கூடாதுன்னு எல்லாரும் ஒன்று சேர்ந்து இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. நீ சுடரோட வாழ்க்கையை பற்றி யோசிக்கிற, என்ன புரிஞ்சுக்க மாட்டியாமா அப்படின்னு பாக்கியத்தை பார்த்து ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க தங்கமயில். தங்கமயில் ரொம்பவே மனசு வேதனைப்படுறத பார்த்துட்டு இருந்த பாக்கியம் யோசிக்கிறாங்க. பாவம் தங்கமயில், என் வீட்டில் இருந்தால் சரிப்பட்டு வராது. இன்னும் கொஞ்ச நாளையில சொந்தக்காரங்க எல்லாரும் வந்து கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. நான் சுடரோட வாழ்க்கையை பற்றி யோசிக்கணும்னா சீக்கிரமாக தங்கமயில வந்து பாண்டியன் வீட்டுக்கு மருமகளாக மறுபடியும் அனுப்பணும். அதுக்கு நான் போலீஸோட உதவியை தான் கேட்கணும். தங்கமயில் கிட்ட பணம் கேட்குறாங்க, நகை கேட்குறாங்கன்னு சொல்லி அந்த குடும்பத்தில் உள்ள எல்லாரையும் மாட்டி விட்டுற வேண்டியதான். ஏன் அந்த சரவணன் இங்கே தங்கமயில சரியாக கவனிக்காம தங்கமயில் கூட வாழ பிடிக்கலன்னு சொல்லி பிரச்சனை செய்கிறாருன்னு பொய் சொல்லி சரவணனுக்கு சரியான பதில் கொடுத்தாதான் மறுபடியும் தங்கமயில தேடி வந்து கூப்பிட்டு போவாங்க. இனியும் பொறுமையா இருந்தா, இவங்க பேச்செல்லாம் கேட்டுட்டு இருந்தா தங்கமயில் என் வீட்லேயே தான் இருக்க வேண்டிய நிலைமை வரும். இனியும் நம்ம அமைதியாக இருக்கவே கூடாது. இப்போவே போலீஸ்கிட்ட போயிட்டு இங்கே பாண்டியன், கோமதி, சரவணன்னு எல்லார பற்றியும் சொல்லணும். அவங்க உண்மையாகவே நகையை பற்றி கேட்கல, ஆனால் நகையெல்லாம் கேட்டு பிரச்சனை செய்கிறாங்கன்னு சொன்னாதானே அப்புறம் போலீஸ் அவங்கள வந்து என்ன ஏதுன்னு கேட்பாங்க. அவங்களுக்கும் எங்கள் குடும்பத்து மேலே கொஞ்சமாவது பயம் வரும். இப்படி பாண்டியன் முடிவெடுப்பாருன்னு நினச்சி பார்க்கல. என் என் பொண்ணை வந்து அங்கேருந்து அனுப்புனதுக்கு அவங்களுக்கு சரியான பதில் கொடுப்பேன் அப்படின்னு பாக்கியம் இப்படி ஒரு முடிவெடுக்கிறாங்க. இப்படி ஒரு திட்டம் போட்டுட்டு இருக்காங்க பாக்கியம். பாக்கியம் தங்கமயில் கிட்ட சொல்றாங்க, தங்கமயில் நீ கிளம்பு அப்படின்னு சொல்லும்போது, அம்மா எங்கம்மா வரணும்னு கேட்க, நீ முதல்ல நான் சொல்ற இடத்துக்கு வரணும், அவ்வளவுதான். அழுதுகிட்டே உன் மாமனாரை பத்தியும் மாமியாரை பத்தியும் சொல்லுன்னு சொல்லும்போது அவங்கள பத்தி பேச என்னமா இருக்கு, நாம தானமா அவங்கள ஏமாத்திருக்கோம்னு சொல்லும்போது, தங்கமயிலு இப்போ போலீஸை பார்க்கறதுக்காக போகிறோம், நீ அவங்க கிட்ட வந்து என் மாமனாரும் மாமியாரும் சரியில்லை, என்கிட்ட அப்பப்போ பணம் கேட்குறாங்க, என் வீட்டில் இருந்து நகையை எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க, அதனால அந்த வீட்டில் வாழ முடியாமல் என் வீட்டுக்கு வந்துட்டேன், பணம் நகை வந்து எங்களால் தர முடியலன்னு வீட்டிலேருந்து என்னை அனுப்பி வச்சுட்டாங்கன்னு உன் மாமனார் குடும்பத்தை பற்றி நீ தான் அங்கே போலீஸ்கிட்ட வந்து சொல்லணும், அதுக்கப்புறம் நான் பேசிக்கிறேன்னு சொல்கிறாங்க. என்னம்மா மறுபடியும் பிரச்சனை செய்ய சொல்கிறியா, பொய் சொல்ல சொல்கிறியா, என்னால் முடியாதுமா அப்படின்னு சொல்கிறாங்க தங்கமயில். உடனே பாக்கியம், நீ அந்த வீட்டுக்கு மறுபடியும் சந்தோஷமா உன் வாழ்க்கையை பார்த்துக்க போகணுமா வேண்டாமா? அந்த வீட்டு மருமகளா மூத்த மருமகளா இருந்து அவங்களுக்கு நீ பிரச்சனை செய்யணுமே தவிர்த்து அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு அங்கேருந்தெல்லாம் வர முடியாது. அதுக்கப்புறமா நீ இங்கேயே தான் இருக்க வேண்டியதாக இருக்கும். ஏற்கனவே நம்ம குடும்ப நிலமை உனக்கு தெரியும்ல, சரியாக சாப்பிடக்கூட முடியாமல் உங்கள் அப்பாவுக்கு உன் மாமனார் மூலமாக ஒரு வேலை கிடச்சிது. என்னவோ நம்ம வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தாரு, அங்கேருந்து பணமும் கிடச்சிது. இப்போ மறுபடியும் அந்த கடைக்கு போக முடியாது, அதனால என் குடும்பத்தையே பார்த்துக்க முடியாது. நீ வேற வந்து இங்கே இருந்தா எல்லாருக்கும் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லிட்டு இருக்க முடியுமா? குடும்ப நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு நான் சொல்கிற மாதிரி நீ செஞ்சாதான் உனக்கு மறுபடியும் அந்த வீட்டுக்கு போக முடியும். இல்லையா இங்கேயே இருந்து எங்களை மாதிரி நீயும் கஷ்டப்படணும். உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன் தங்கமயிலுன்னு சொல்லும்போது, அம்மா ஏற்கனவே இப்படியெல்லாம் பேசி தனமா என்னை வசமாக மாட்டி விட்டுட்ட, மறுபடியும் எப்படிம்மா உன் பேச்சை கேட்க முடியும்? உன் பேச்சை கேட்டு பொய் சொன்னா நாம தாமா தலை குனிஞ்சு நிற்கணும்னு சொல்ல உடனே மாணிக்கம், பாக்கியம் இப்போதானே பிரச்சனை வந்திருக்கு, மறுபடியும் நம்ம பிரச்சனை செய்யணுமா? எப்படியும் பாண்டியன் வந்து கண்டிப்பாக மனசு மாறுவார், நான் போய் பேசுகிறேன்னு சொல்லும்போது உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, குடும்பத்தையே நீங்கள் சரியாக பார்த்துக்கிறது இல்லை, தங்கமயில் வாழ்க்கையை பற்றி நான் தான் யோசித்து இந்த வீட்டுக்கு மருமகளாக போகணுன்னு முடிவெடுத்தேன். பிரச்சனைன்னு வந்தால் நான் தானே பார்க்கணும், நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் அமைதியாக இருங்க, அதுவே போதும், நீ வா தங்கமயில் அப்படின்னு போலீஸை பார்க்கறதுக்காக தங்கமயிலை கூப்பிட்டு போகிறாங்க. தங்கமயில் அழுதுகிட்டே வர முடியாதுன்னு சொன்னாலும் நான் சொன்ன மாதிரியே மறுபடியும் பொய் சொன்னாதான் உனக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கும், இல்லை இங்கேயே இருந்துட வேண்டிதான் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாங்க. போலீஸ்கிட்ட பாக்கியம் அழுதுகிட்டே, இங்கே வந்து பாண்டியனும் கோமதியும் என் பொண்ணு அந்த வீட்டில் வாழக்கூடாதுன்றதுக்காகவும் பிரச்சனை செஞ்சு நிறைய நகை பணம்னு கேட்டு என் வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. மறுபடியும் இங்கே மாப்பிள்ளை கூட என் பொண்ணு தங்கமயில் வந்து சந்தோஷமாக வாழ்க்கையை பார்த்துக்கணும், நீங்கள் தான் வந்து எங்களுக்காக பேசணும்னு பொய் சொல்லிடுறாங்க பாக்கியம். தங்கமயில் கிட்ட என்னன்னு கேட்குறாங்க. உடனே தங்கமயிலும், ஆமாம் என் அம்மா சொல்கிறதெல்லாமே உண்மைதான், என் வீட்டுக்காரர் என்னை புரிஞ்சிக்காம அவங்க அம்மா அப்பா பேச்சை கேட்டுக்கிட்டு நகை கொண்டு வரணும் பணம் வேணும்னு கேட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. இப்படியே இருக்க முடியாதுன்றதுக்காக தான் உண்மையை நான் சொல்ல வந்திருக்கேன். அப்படி என் வீட்டுக்காரர் என் கூட வாழ முடியாதுன்னு சொன்னால் கண்டிப்பாக அவர் வந்து வெளியில் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்க சரவணன் வந்து உள்ளே இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் வெளியில் வரக்கூடாது அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது, சரி நீங்கள் கிளம்பி வாங்க, நாங்கள் என்னென்னு விசாரிச்சுட்டு ஒரு நல்ல முடிவாக எடுக்கிறோம், கண்டிப்பாக நீங்கள் அந்த வீட்டுக்கு மருமகளாக போகலாம் அப்படின்னு இங்கே வந்து போலீஸ் ஆறுதலாக பேசி பாக்கியத்தையும் தங்கமயிலையும் பாண்டியன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. பாண்டியன் கடைக்கு போகாமல் இங்கே வந்து எல்லார்கிட்டையும் பேசிகிட்டு இருக்காரு. சரவணன் கிட்ட சொல்கிறாரு, சரவணா நீ எப்பயும் போல் உன்னுடைய வேலைக்கு போ, நீ கடைக்கு வர வேண்டாம், உனக்கு என்ன பிடிக்குமோ அதெல்லாம் நீ செய், அது மட்டும் இல்லை உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுக்குறேன்னு பேசிட்டு இருக்கும்போதே அங்கே போலீஸ் வந்து நிற்கிறாங்க. அங்கே பாக்கியம் தங்கமயில்னு வரதை பார்த்துட்டு பாண்டியனுக்கு ரொம்ப கோவம் வருது. உடனே கோமதியும் என்னங்க போலீஸ் வந்திருக்காங்கன்னு கேட்க, அங்கே வந்த போலீஸும் இங்கே யார் சரவணன் அப்படின்னு கேட்ட உடனே சார் நான் தான் சார் அப்படின்னு சொன்ன உடனே, ஆமாம் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, இவங்க உங்கள் மனைவி தானே, நீங்கள் எதுக்கு பணம் நகைன்னு கேட்டு பிரச்சனை செய்கிறீங்களா, அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்புறீங்களான்னு கேட்க, ஆமாம் சார் நாங்கள் தான் முடிவெடுத்து அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பணும், ஆனால் என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொன்ன உடனே, போதும் போதும் நீங்கள் பொய் சொல்கிறீங்க, சொல்லப்போனால் தங்கமயில் கிட்ட நகை பணம்னு கேட்டு பிரச்சனை செஞ்சுருக்கீங்க, உங்கள் அம்மா அப்பா பேச்சை கேட்டுக்கிட்டு அவங்கள அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பியிருக்கீங்க, இப்படிலாம் செய்யக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியாதா, நாங்கள் உங்களை விசாரிக்கிறதுக்காக கூப்பிட்டு போகணும்னு சொல்ல பாண்டியன் இருந்த கோவத்தில், போதும் சார், யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியாதா, இவங்க சொல்கிறது எல்லாமே பொய் தான் சார், நாங்கள் ஒன்றும் பணம் நகைன்னு கேட்கல, கல்யாணம் தப்பவே எங்களுக்கு நகை வேணும்னு கேட்கல சார், இவங்க தான் ஏமாத்திட்டு இருக்காங்கன்னு சொன்ன உடனே பாண்டியன் ரொம்ப கோவமாக உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. என்ன தங்கமயிலு, இந்த வீட்டுக்கு மருமகளா வரணும்னு மறுபடியும் உங்கள் அம்மா பேச்சை கேட்டுட்டு வந்து நிற்கிறியான்னு கேட்குறாரு பாண்டியன். இல்லை மாமா, அப்படிலாம் இல்லை மாமான்னு சொல்லும்போது அப்புறம் எதுக்குமா போலீஸை கூப்பிட்டு வந்தேன்னு கேட்க, மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. போதும், இதுக்கு மேலே இப்படி பேசாத, சொல்லப்போனால் நீ என்னென்ன சொல்லியிருக்க என்னென்ன செஞ்சிருக்கன்னு எல்லா உண்மையும் எங்ககிட்ட ஆதாரத்தோடு இருக்குது. பாத்தியா சரவணா, இங்கே வந்து மறுபடியும் உன் மாமனாரும் மாமியாரும் நம்ம நிம்மதியாக இருக்கக்கூடாதுன்னு என்ன ஒரு வேலை செஞ்சுருக்காங்கன்னு, நம்ம கடையில் உன் மாமனார் வந்து பணம் எடுத்தாரே அதுக்கான ஆதாரத்தை கொண்டு வா அப்படின்னு சொன்ன உடனே, அப்பா இத்தனை நாள் இந்த உண்மையை சொல்ல வேண்டாம்னு நினச்சேன், ஆனால் இப்போ நான் அந்த ஆதாரத்தை தரேன்ப்பா அப்படின்னு போலீஸ் முன்னாடி அங்கே மாணிக்கம் பணம் எடுத்தது, பத்தாயிரம் ரூபா பணத்தை வாங்கிட்டு அங்கே தீபாவளி கொண்டாடுறதுக்காக அந்த பணத்தை எடுத்துகிட்டு போனதுன்னு ஒவ்வொன்றையும் அங்கே போலீஸ்கிட்ட ரொம்ப தெளிவாக ஆதாரத்தோட உண்மையை பேச ஆரம்பிக்கிறாரு சரவணன். உடனே பாண்டியன், சார் இது மட்டும் இல்லை சார், நாங்கள் தான் போனால் போதுன்னு உங்ககிட்ட உதவி கேட்காம அமைதியாக இருந்தோம், ஏன்னா அவங்க எங்கள் சம்மந்தியாச்சேன்னு பொறுமையாக இருந்தோம், இனி அப்படி இருக்க வாய்ப்பே இல்லை சார். சொல்லப்போனால் தங்கமயில் இந்த வீட்டுக்கு மருமகளாக வரும்போது நாங்கள் ரொம்பவே நம்பினோம் சார், ஆனால் இப்போ தங்கமயில் வந்து என்னென்ன செஞ்சிட்ருக்கான்னு என்னால் தாங்கிக்க முடியல அப்படின்னு சொல்லி நடந்த உண்மையை பேச ஆரம்பிக்கிறாரு. நிறையா படிச்சிருக்காங்கன்னு சொல்லி பொய் சொல்லி இந்த வீட்டுக்கு தங்கமயில மருமகளை அனுப்பிட்டு இப்போ எங்களுக்கு உண்மை தெரிஞ்ச உடனே நாங்கள் கோவத்தில் அவங்கள அவங்க வீட்டுக்கு அனுப்ப உடனே பொய் சொல்லி ஏமாத்துறாங்க சார் அப்படின்னு சொல்ல உடனே கதிரும், சார் என் அண்ணனுக்காக இன்னொரு பெரிய உண்மையை சொல்கிறேன், தங்கமயில் கல்யாணத்துக்கு நிறைய நகை போட்டதா அவங்க அம்மா சொன்னாங்கல்ல, அது எல்லாமே பொய் தான், அதெல்லாம் உண்மையாகவே உண்மையான நகை இல்லை சார், இதெல்லாம் எனக்கு தெரியும், பிரச்சனை வரக்கூடாதுன்னு நானும் ராஜியும் பொறுமையாக இருந்தோம், ஆனால் என் வீட்டுக்கு இப்போ உங்களை கூப்பிட்டு வந்து பிரச்சனை செய்யணும்னு நினச்சிட்டாங்களே சார், இனி எப்படி பொறுமையாக இருக்க முடியும்னு நகையை பற்றி சொல்கிறாரு கதிர். இங்கே கடையில் வந்து மாணிக்கம் பணம் எடுத்த உண்மையை ஆதாரத்தோட புரிய வச்ச சரவணனுக்காக இங்கே வந்து அங்கே போலீஸும், என்னம்மா நீங்கள் சொல்கிறது எல்லாமே உண்மை நம்பி உங்களுக்காக பேசலான்னு வந்தா, இங்கே விசாரிக்கலான்னு வந்தா இவங்க என்னவோ உங்களை பற்றி ஆதாரத்தோட சொல்கிறாங்களே, அப்போ நீங்கள் வசமாக மாட்டிக்கிட்டீங்க, அதனால இந்த குடும்பத்தில் உள்ளவங்களை வந்து மாட்டி விடணும்னு பொய் சொன்னீங்களா? என்னம்மா நீங்கள் இப்படிலாம் செய்யக்கூடாதுன்னு தெரியாதான்னு கேட்க உடனே தங்கமயிலும், சார் என் அம்மா மேலே தான் தப்பு இருக்குது சார், இவங்க சொல்ல போய் தான் நான் மறுபடியும் உங்ககிட்ட பொய் சொல்லிட்டேன், இவங்க எல்லாரும் ரொம்ப நல்லவங்க சார், நாங்கள் பொய் சொன்னதால தான் என் மாமனாரும் என் வீட்டுக்காரரும் கோவத்தில் நான் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு முடிவெடுத்தாங்க. என் அப்பா கடையில் பணம் எடுத்தது உண்மைதான் சார், பத்தாயிரம் ரூபா பணம் மட்டும் இல்லை, அதுக்கு முன்னாடி பணம் எடுத்ததும் இங்கே மாமாவுக்கு தெரியாது, கடையில் உள்ள பொருளெல்லாம் என் வீட்டுக்காக எடுத்துகிட்டு போனதும் இங்கே என் மாமனாருக்கு தெரியாது சார். சொல்லப்போனால் என் அப்பா மேலே தான் தப்பு இருக்குது, என்னை பொய் சொல்ல சொன்னது என் அம்மா தான் சார், சொல்லப்போனால் இவங்க எல்லாரும் ரொம்ப நல்லவங்க, இவங்க மேலே எந்த தப்பும் இல்லை சார் அப்படின்னு அழுதுகிட்டே தங்கமயில் உண்மையை சொல்லிடுறாங்க. அங்கே வந்த போலீஸும் இங்கே மாணிக்கத்தையும் பாக்கியத்தையும் வெளுத்து வாங்குறாங்க. என்ன செஞ்சு வச்சுருக்கீங்க நீங்கள் வந்து பொய் சொல்லி ஏமாத்திட்டு இப்போ உங்கள் பொண்ணு மறுபடியும் இந்த வீட்டுக்கு வரணும்னு என்னையும் ஏமாத்த பார்த்தீங்கல்ல அப்படின்னு சொல்லும்போது உடனே பாண்டியன், சார் என் சம்மந்தின்னு சொல்கிற இந்த மாணிக்கம் என் கடையில் பணம் எடுத்த ஆதாரம் எங்ககிட்ட இருக்குல்ல சார், முதல்ல அவரை கூப்பிட்டு போய் எங்களோட பணத்தை வாங்கி கொடுங்க சார், அவங்க தான் சார் எங்களோட பணம் நகைன்னு வசதியான வாழ்க்கைக்காக ஆசைப்பட்டு அவங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க, இப்போ வரைக்கும் கடையில் எம்புட்டு பணம் எடுத்திருக்காங்கன்னு பாருங்க சார், நாங்கள் பொய் சொல்லலை, எங்ககிட்ட ஆதாரம் இருக்கே அப்படின்னு மாணிக்கத்தை வசமாக மாட்டி விட்டுறாரு பாண்டியன். சரவணன் சொல்கிறாரு, தங்கமயிலு போனா போது, கொஞ்ச நாள் கழிச்சு உன்னை மன்னிச்சு ஏற்றுக்கலாம்னு நினச்சேன், உங்கள் அம்மா மறுபடியும் போலீஸை கூப்பிட்டு வந்து எங்கள் அப்பாவையும் என்னையும் தலகுனிய வைக்கணும்னு நீங்கள் எல்லாரும் சேர்ந்து திட்டம் போட்டு வந்து பொய் சொன்னீங்க பாத்தியா, நீ மட்டும் இல்லை உன் வீட்டில் உள்ள யாரும் திருந்த மாட்டீங்கன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு, என்ன மாட்டி விடலாம்னு நினச்ச இப்போ நீயே மாட்டிக்கிட்டியே அப்படின்னு சொன்ன உடனே தங்கமயிலையும் மாணிக்கத்தையும் போலீஸ் விசாரிக்கிறதுக்காக அங்கேருந்து கூப்பிட்டு போக இங்கே பாண்டியன் சொல்கிறாரு, பாத்தியா கோமதி, நம்ம உண்மையாக நேர்மையாக இருக்கோம், ஆனால் இந்த பாக்கியம் பொய் சொல்லி ஏமாற்றி மறுபடியும் தங்கமயில நம்ம வீட்டுக்கு அனுப்புறதுக்கு எப்படி ஒரு திட்டம் போட்டிருக்காங்கன்னு சொல்லப்போனால் இவங்களை நான் சும்மா விட மாட்டேன், சரவணனோட வாழ்க்கை எனக்கு முக்கியம், அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், இவங்க என்னுடைய சம்மந்தியே கிடையாது அப்படின்னு சொல்லி மாணிக்கத்தையும் தங்கமயில் வந்து சொன்ன பொய்யாலையும் இங்கே நகையும் உண்மை கிடையாது, இவங்க இந்த கல்யாணத்துக்காக எங்களை ரொம்பவே ஏமாத்திருக்காங்க, பொய் சொல்லியிருக்காங்கன்னு போலீஸ்கிட்ட சொல்ல தங்கமயில் பாக்கியம் மாணிக்கம்னு எல்லாரையும் அங்கே என்ன ஏதுன்னு விசாரிக்க கூப்பிட்டு போயிடுறாங்க போலீஸ். இங்கே பாக்கியம் யோசிக்கிறாங்க, கொஞ்சம் பொறுமையாக அமைதியாக இருந்திருக்கணும், கொஞ்ச நாள் கழித்து இவங்களே நம்ம வீட்டுக்கு வந்திருப்பாங்க, தங்கமயில மருமகளாக ஏற்றிருந்துருப்பாங்க, நான் தான் அவசரப்பட்டுட்டேன் போலையே, நான் போலீஸை கூப்பிட்டு போனால் அங்கே சரவணன் தம்பியை வந்து சரவணன் தம்பி மனசு மாறிடுவார், மன்னிப்பு கேட்டு தங்கமயில ஏற்றுப்பாருன்னு நினச்சேன், இவங்க என்னடானா ஆதாரம் இருக்குன்னு சொல்லி எங்களை மாட்டி விட்டுட்டாங்களே, இப்போ என்ன மட்டும் இல்லை தங்கமயில் என் வீட்டுக்காரர் மாணிக்கோன்னு எல்லாரையும் கூப்பிட்டு போகிறாங்க, நான் தான் எல்லார் முன்னாடி தலை குனிஞ்சு நிற்கிறேன் அப்படின்னு பாண்டியனை அவமானப்படுத்தணும்னு நினச்சி போலீஸ்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்ட பாக்கியம், தங்கமயில், மாணிக்கம்னு அங்கேருந்து அழுதுகிட்டே கிளம்பி போகிறாங்க. உடனே கோமதியும், என்னங்க இவங்க இப்படி இருக்காங்க, இவங்க வீட்டில் உள்ளவங்களை பற்றி தெரிஞ்சுக்காம இப்படி தங்கமயில கல்யாணம் பண்ணி வச்சிட்டோமே சரவணனுக்கு. ஆமாம் ராஜி, உனக்கு தான் இந்த நகையை பற்றி முன்னாடியே உண்மை தெரிஞ்சிருக்கே, எங்ககிட்ட சொல்லியிருக்கலாம்ல. தங்கமயிலுக்கு சப்போர்ட் பண்ணுறோன்னு சொல்லி நீயும் மீனாவும் எவ்வளோ பெரிய உண்மையை சொல்லாமல் இருந்திருக்கிறீங்க. உங்களால் பாரு, பாவம் சரவணன் இத்தனை நாள் உண்மை தெரியாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கான். தங்கமயிலும் பாக்கியம் மாணிக்கம் இவங்க யாரையும் நம்ம சும்மா விடக்கூடாதுங்க. நம்மளுக்கு பிரச்சனை செய்யணும்னு நினச்ச இவங்க வசமாக மாட்டிக்கிட்டாங்க. இப்போதான் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. நம்ம வீட்டு பக்கம் வந்தால் கூட இவங்க கிட்ட பேசக்கூடாதுங்க. சரவணா, நீ கவலைப்படாத சரவணா, உனக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல வாழ்க்கை அமையும் அப்படின்னு கோமதியும் பாண்டியனும் சரவணன் கிட்ட ஆறுதலாக பேசுகிறாங்க. இருந்தாலும் சரவணன் வந்து தங்கமயில் மேலே ரொம்ப கோபமாக இருக்காரு. மறுபடியும் தன்னுடைய அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு போலீஸை கூப்பிட்டு வந்து என் அப்பாவை தலகுனிய வைக்கணும்னு இந்த தங்கமயில் இப்படி ஒரு திட்டத்தோட வந்திருக்காளே, தங்கமயில் என்னைக்கும் திருந்தவே மாட்டா அப்படின்னு தங்கமயில் வந்து யோசிக்காம பாக்கியம் பேச்சை கேட்டுக்கிட்டு இப்படி ஒரு வேலை செஞ்சதால தங்கமயில் மேலே ரொம்ப கோபமாக இருக்காரு சரவணன்.